என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என் வாக்கினை நீ கேட்காமல் செல்லக்கூடாது. இது உன் தாயானவள் என்னுடைய உத்தரவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதற்காக அம்மா இன்று இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறாள் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கான பதிலை நான் தருகின்றேன். உன்னுடைய வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிலை பெற்று பலிக்கப் போகின்றது. நீ வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ வாழ்க்கையில் சிந்திய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் உனக்கான தெளிவான பதில் இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து கிடைக்கப் போகின்றது. எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது கஷ்டம், இதிலிருந்தெல்லாம் உன்னால் மீண்டு வர முடியும் என்று நீ இப்பொழுது நினைத்திருப்பாயானால் என் வாக்கில் இருக்கின்ற உண்மை என்னவென்று உனக்கு புரியும். அம்மா இன்று இதனை கேட்கச் சொல்வதற்கான முழுமையான அர்த்தங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யார் வாழ்க்கையிலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை இந்த தாயானவள் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு நல்லதை செய்து கொடுப்பாள் என்பதை நீ நம்புகின்றாயல்லவா? என் தங்கமே, அந்த நம்பிக்கையின் பலனாகத்தானே நீ என்னை தேடி வருகின்றாய். நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கு உன்னுடைய வேண்டுதலுக்கான நல்ல பதிலாக இருக்கப் போகின்றது. என் குழந்தை என்னிடத்தில் வந்து நின்று என்ன வேண்டும் என்று கேட்டாயோ அதை உன் வாழ்க்கையில் நான் அப்படியே கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, வேண்டுதல்கள் எல்லாவற்றிற்கும் பல காலங்கள் எடுத்து கொள்கின்றதே, தெய்வம் உடனடியாக நமக்கு அதனை தரவில்லையே என்று நினைத்து வேதனைப்படாதே. தெய்வம் தாமதமாக கொடுப்பதற்கும் உடனடியாக கொடுப்பதற்கும் சில காரணம் இருக்கின்றது. சிலரது வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறிவிடும். அதற்கு காரணம் என்ன இருக்கும் தெரியுமா? என் தங்கமே, அதில் இருந்து அவர்களுக்கு பல பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயம். அந்த கட்டாயத்தின் பேரில் அவர்களுக்கு அது உடனடியாக கொடுக்கப்படும். அதன் மூலமாக பல விஷயங்களை கற்று தேர்ந்து இனி இந்த வாழ்க்கையில் நாம் கேட்டது உடனே நடந்துவிட்டால் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் தங்கமே, சிலரது எண்ணங்கள் அவர்கள் வாழ்க்கையில் எப்படி எல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பொறுத்து மாறுபடுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாமே.
உனக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை இழக்கச் செய்திருக்கின்றது. நீ கேட்டது எல்லாம் உனக்கு உடனடியாக கிடைக்கவில்லை என்றதும் தெய்வமும் நம்மை கைவிட்டு விட்டதோ என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டது. தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாகத்தானே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் ஒருபொழுதும் நம்மை விட்டுவிட மாட்டார்கள் என்றுதானே நினைத்தோம். நம்மை சுற்றி இருப்பவர்களும் நமக்கு சோதனைகளை கொடுக்கின்றார்கள். தெய்வமும் நம்மை சோதித்து பார்க்கின்றதே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, மனிதர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையை கைவிட்டாலும் நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை ஒரு நாளும் கைவிடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இந்த தெய்வம் உன்னை எந்த அளவிற்கு கவனித்து வருகின்றது என்பதனை உன்னால் உணர முடியாது. ஆனால் சில ஆபத்து காலங்களிலும் சில கஷ்டமான நேரங்களிலும் உன்னை சுற்றி தெய்வம் இருப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ இன்னமும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. எத்தனை முறை நீ கீழே விழுந்தாலும் அத்தனை முறையும் நீ நல்லபடியாக எழுந்து நின்றிருக்கின்றாய் என்பதனை முதலில் ஒரு முறையாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். விழுந்த இடத்திலேயே நீ அப்படியே கிடந்திருந்தால் தெய்வ நம்பிக்கை உனக்கு இல்லாமல் போகலாம். உன் வாழ்க்கையே உனக்கு இல்லாமல் போயிருந்தால் உனக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் என் பிள்ளை, ஒவ்வொரு முறை நீ தடுக்கி விழும் பொழுதும் நான் உன்னை தூக்கி நிறுத்தி இருக்கின்றேன். ஒவ்வொரு முறை நீ கஷ்டப்படும் பொழுதும் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ நம் வாழ்க்கையே நமக்கு எதுவும் இல்லையே என்று நினைத்து வெறுக்கின்ற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன் என்றால் தெய்வத்தின் துணை உனக்கு இல்லை என்று நீ எப்படி சொல்லிவிட முடியும்? என் தங்கமே, முதலில் தெய்வம் உன்னோடு இருப்பதை நீ நம்பு. தெய்வம் உனக்கு செய்வதை நீ உணர்ந்து கொள். அதன் பிறகு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அத்தனை விதமான வெறுப்பு வெறுப்புகளும் உன்னை விட்டு நீங்கிவிடும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கை தானாகவே உனக்குள் வந்துவிடும். உனக்குள் மட்டுமல்ல, நீ மற்றவர்களையும் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்துகின்ற அளவிற்கு நல்ல தெளிவினை பெற்று விடுவாய்.
என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரு விதமான கசப்பான அனுபவங்களை ஒரு சில நேரங்களில் கொடுக்கும் பொழுதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இது நமக்கானது. யாரும் இதை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போவது கிடையாது. நம்முடைய கஷ்டத்தை யாரும் தூக்கி சுமக்கப் போவது கிடையாது. நாம் மட்டும்தான் இதை பங்கெடுத்து கொண்டு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியில் வர வேண்டும். அதனால் இந்த கஷ்ட காலத்தை நினைத்து வேதனைப்படாமல் இதிலிருந்து எப்படி வெளியில் வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை இதுதான் அடைய வேண்டும், இதுதான் எனக்கு வேண்டும் என்று என் முன்னால் நீ வேண்டுதல் வைக்கின்றாய். அப்படியானால் அந்த வேண்டுதலை வைப்பதற்கு முன்பாக நீ என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய முழு முயற்சியையும் அதில் நீ ஈடுபடுத்தி இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்ட பிறகும் கூட அந்த முயற்சியில் இருந்து நீ ஒரு சிறு துளி அளவு கூட பின்வாங்கக்கூடாது. மேலும் மேலும் உன்னுடைய முயற்சிகளையும் உன்னுடைய எண்ணங்களையும் அதன் மீது நீ செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு முறை நீ செய்யும் பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உன்னை சுற்றி சிறப்பாக நடக்கும். நீ கேட்டது உன் கைகளில் உடனடியாக கிடைக்கும். உன்னுடைய வேண்டுதலும் உடனடியாக நிறைவேறும். என் தங்கமே, முயற்சிகள் அதிகமாக இருப்பவர்களுக்கு, சோதனைகள் அதிகமாக சந்தித்தவர்களுக்கு வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக உடனே கிடைக்கும். என் குழந்தை, வேண்டுதலை வைத்துவிட்டு அம்மா தருவாள் என்று கை நீட்டி பார்த்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவது கடினம்தான். நீ எந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை செய்வதற்கு துணிகின்றாயோ, எந்த அளவிற்கு அதில் உன்னுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கின்றதோ, அந்த அளவிற்குத்தான் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்டத்திலும் நம்மை நம் தாயானவள் கைவிட மாட்டாள் என்று நீ முழு மனதார நம்பிக்கொண்டு எல்லா முயற்சிகளிலும் நீ முழு மனதார இறங்கு. நீ முழு மூச்சோடு செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதையெல்லாம் செய்வதற்கு நீ ஒரு நாளும் தயங்க மாட்டாய். என் தங்கமே, யாருடைய எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை கற்பித்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்றது.
உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழப்போகின்றாய். அதை யாரோடும் நீ பகிர்ந்து கொள்ளப் போவது இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, கஷ்டமானாலும் சந்தோஷமானாலும் நீயே அதனை பகிர்ந்து கொண்டு அதை கடந்து வர முயற்சி செய். ஆறுதலுக்கு ஆளை தேடி கஷ்டங்களை மேலும் தூக்கி சுமக்காதே. ஆறுதல் தருவார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் அதை விட அதிகமான காயங்களை கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்றாலே இப்பொழுதெல்லாம் இப்படித்தானே மாறிவிட்டது. எவன் ஒருவன் கீழே தடுக்கி விழுவான், அவனை ஒரே அடியாக தள்ளிவிடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கி வாழ்க்கையில் மேல் நோக்கி நல்ல நிலையை அடைய வேண்டிய பொறுப்பு உன் கையில் இருக்கின்றது. அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய கடமை உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.